வணக்கம் நண்பர்களே, இது தமிழ் நண்பன் Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது ஆஃபீஸ் அசிஸ்டண்ட், வாட்ச்மேன், மசால்ச்சி, கிளீனர்ஸ் ஒர்க்கர் இதற்கான test batch தான். ஸோ test batch பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கொஷினாக பிடிஎஃபாகவே கொடுத்துருவோம். ஸோ இதற்கு வந்து நீங்கள் பேமெண்ட் பண்ணுறது அப்படின்றது இங்கே டிஸ்பிளேல தெரிகிற கான்டாக்ட் நம்பர் தான் வந்து ஜிபே நம்பர். அதுக்கு 500 பே பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டிங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு வாட்ஸ்அப் குரூப்பில் உங்களை ஆட் பண்ணிடுவோம். குரூப்பில் ஆட் பண்ணிட்டு கொஷின்ஸ் அப்படின்றது இந்தந்த டேட்டில் வந்து வந்துடும். அது போக உங்களுக்கு வந்து மெட்டீரியல்ஸ் அப்படின்றதும் ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ மெட்டீரியல்ஸில் நீர் பராமரிப்பு, தோட்டக்கலை உபகரணங்களை கையாளுதல், நீர் மேலாண்மை, அலுவலக உதவியாளர் பணிகள், வீட்டு உபயோகப் பொருட்களை கையாளுதல், உணவு தயாரிப்பு மற்றும் பரிமாறுதல், இந்த மாதிரியான டாபிக் தான் வந்து சிலபஸ்லேயே கொடுத்துருக்காங்க இந்த ஜாபுக்கு எல்லாத்துக்குமே. நம்ம இது எல்லாத்தையுமே மெட்டீரியலாகவும் ப்ரொவைட் பண்ணிடுவோம். ரெண்டுமே சேர்த்து 500 ருபீஸ் தான். இந்த டிஸ்பிளேல தெரிகிற கான்டாக்ட் நம்பருக்கு ஜிபே பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டிங்க அப்படின்னா உங்களை வந்து ஆட் பண்ணிடுவோம். ஸோ டெஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா 6th first term Tamil, social science, maths, social science plus maths, இது எல்லாத்தையும் சேர்த்து 100 கேள்விகள் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கடுத்து செகண்ட் டேர்மு, தேர்ட் டேர்மு, அதுக்கப்புறம் ஃபுல் டெஸ்ட்டு. ஸோ ஃபுல் டெஸ்ட்டில் ஒரு 100 கேள்விகள் அப்படின்றது இடம்பெறும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செவன்த்தில் ஒரு ஃபுல் டெஸ்ட் வந்துடும். அப்புறம் எயித்தில் ஒரு ஃபுல் டெஸ்ட் வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டு பராமரிப்பு முறைகள், இதுதான் வந்து நமக்கு மிக முக்கியமான டாபிக் அப்படின்றது. வீட்டு பராமரிப்பு முறைகள், சுகாதாரம், உணவு தயாரிப்பு மற்றும் பரிமாறுதல், தோட்டக்கலை உபகரணங்களை கையாளுதல் மற்றும் பராமரிப்பு செய்யும் முறைகள், நீர் பராமரிப்பு மற்றும் பாதுகாப்பு, வீடு மற்றும் அலுவலகத்தை பராமரிக்கும் அடிப்படை கொள்கை, இது எல்லாம் தான் வந்து நம்ம சிலபஸ்லேயும் கொடுத்துருக்காங்க. நம்ம மெட்டீரியலாகவும் ஒரு ஒரு மெட்டீரியல் ஒரு ஒரு பிடிஎஃபாக வந்து உங்களுக்கு கொடுத்துருவோம். ஒரு பிடிஎஃப் படிக்கிறீங்க, அன்றைக்கான டெஸ்ட்டை நீங்கள் அட்டன் பண்ணி பார்க்குறீங்க. ஸோ ஒரு அதாவது படித்த மாதிரியும் இருக்கும், படித்ததை ஒரு ப்ராக்டிஸ் பண்ண மாதிரியும் இருக்கும். ஸோ அதுக்காக தான் டெஸ்ட் பேட்ச் அப்படின்றது மிக முக்கியமான ரீசன். டெஸ்ட் பேட்ச் அப்படின்றது அதுக்கு தான். என்னென்னா படித்ததை ரிவிஷன் பண்ணி பார்க்குறதுக்கு. அடுத்து ஃபைனலாக பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் நடத்தக்கூடிய 100 கேள்விகளுக்கு ஒரு டெஸ்ட் கொடுப்பாங்க. அந்த மாதிரி மாடல் டெஸ்ட்டாக ஒரு 3 டெஸ்ட்டு வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஸோ இந்த 3 டெஸ்ட்டையும் நீங்கள் அட்டன் பண்ணி பார்த்துக்கலாம். அதாவது மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் என்ன பேட்டர்னில் எடுப்பாங்களோ சேம் அதே பேட்டர்னில் வந்துட்டு நம்ம 100 கேள்விகள் அப்படின்றது தயார் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவோம். ஸோ இதையும் நீங்கள் எழுதி பார்த்துக்கலாம். இது போக மெட்டீரியல்ஸ் அப்படின்றதும் ஃபுல்லாகவே ப்ரொவைட் பண்ணிடுவோம். வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சுனாலும் அந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு சந்தேகத்தை தீர்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.